இட்லி தோசைக்கு பதிலாக வேறு ஏதாவது டிஃபன் செய்யலாம் அப்படின்னு நம்ம நினச்சோம்னாக்கா அதிகமாக கோதுமை ரவை ஞாபகம் வரும். அதில் கிச்சடி செய்வோம், வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து கிச்சடி செய்வோம் இல்லைங்களா. அதுக்கு பதிலாக நம்ம தெனை அரிசியில் கிச்சடி செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் என்ன ஒரு விஷயம்னாக்க, நம்ம இஞ்சி பச்சை மிளகாயை ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி போடுறதுக்கு பதிலாக இஞ்சி பச்சை மிளகாய் கொத்தமல்லி தழை இது மூணையும் நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்தும் போது நல்லா அரோமா இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து தெனை அரிசி தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் நெய் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தான் தாளிச்சிக்கிறேன். எல்லா வெஜிடபிள்ஸ் ஆனியன்ஸ் எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு இது கூட அந்த இஞ்சி பச்சை மிளகா கொத்தமல்லி தழை இது மூணையும் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்துட்டு வெங்காயம் காய்கறி எல்லாம் வதங்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்தாச்சுங்க. ஒரு கப் தெனை அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துட்டேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் தான் தாளிச்சிக்கிட்டேன். அதனால் மூணு விசில் வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்ல ஒரு அரோமா, டெக்ஸ்சரும் சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு.